நாடி நட்பின் அல்லது நட்டு நாடார் தம் ஒட்டியோர் திறத்தே என்று பாடியவர் யார்? முதல்ல இந்த பாடல் எந்த நூல்ல இடம்பெறுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து எட்டு தொகை நூல்கள்ல நற்றிணையில பாடப்பட்ட ஒரு பாடல். Option A Paranar, option B Mamoolar, option C Kapilar, option D Ammuvanar. இதுல எது சரியான பதில் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் சி கபிலர் தான் அந்த பாடலை வந்து பாடியிருக்காரு. அது குறிப்பா நற்றிணையில அந்த பாடலை பாடியிருக்காரு. நாடி நட்பின் அல்லது நட்டு நாடா தம் ஒட்டியோர் திறத்தே அப்படின்ற பாடலை கபிலர் பாடியிருக்காரு. எதனால் அப்படின்னா சான்றோர்களை நாடி நாம வந்து போகணும், அவங்க தான் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நன்மைகளை வந்து ஆராய்ந்து சொல்லுவாங்க. அதனால வந்து நம்ம அவங்களோட எப்பொழுதுமே நட்பு கொண்டிருக்கணும் அப்படின்ற அடிப்படையில கபிலர் நற்றிணையில பாடப்பட்ட ஒரு பாடல் தான் இந்த நாடி நட்பின் அல்லது நட்டு நாடார் தம் ஒட்டியோர் திறத்தே அப்படின்ற பாடலடி. அதனால ஆப்ஷன் சி கபிலர் தான் சரியான பதில். நன்றி.